பாவம் புண்ணியம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எதே செயல் செஞ்சாலும் அதுக்கு ஒரு பலன் இருக்குது. அந்த பலன் வந்தப்போ நீங்கள் ஆனந்தமாக ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் எந்த செயல் வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் அந்த பலன் வந்தப்போ நீங்கள் அழுற மாதிரி இருந்தால் செயல் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கவனித்து உணர்ந்து செயல். எந்த செயல் செய்தாலும் ஒரு பலன் இருக்குதா இல்லையா? பலன் வந்தப்போ அழக்கூடாது. நான் இல்லை எனக்கு இந்த மாதிரி பலன் வந்து அழுகு வருதுன்னு இருந்தால் செயல் செய்கிறப்பவே நாம் விழிப்புணர்வாக பார்த்துக்கணும். இது எனக்கு தேவையா இல்லையா, இதனால் என்ன வரப்போகுது எனக்குன்னு நாம் பார்த்துக்கணும். அந்த அளவுக்கு படைத்தவன் உங்களுக்கு மூளை அறிவு கொடுத்துட்டானா இல்லையா, அது உபயோகப்படுத்தாம வாழணும்னு முயற்சி நடந்திருக்குது. அப்படி நடக்காது வாழ்க்கை. உபயோகப்படுத்த தான் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அப்படின்னா செயல் செய்கிறப்பவே கொஞ்சம் கவனமாக இருந்தால் பலத்தை பற்றி நாம் ரொம்ப போராட தேவை இருக்காது நமக்கு, இல்லையா?